எந்த நாளும் மாதிரியே பொழுதும் விடிஞ்சிச்சு. பாமினி காலையில் எழும்புறதும் அம்மா தார தேத்தண்ணி குடிக்கிறதும் பஸ்ஸுக்கு வேக வேகமாக போகிறதுமா அன்றண்டு நாளில் அவளுக்கு இந்த பற்றின யோசனையே வர மறுத்துருச்சு. இப்படியே ரெண்டு மூணு நாள் ஓடிருச்சு. ஏதாவது கஷ்டம் துன்பம் வந்த நேரத்துக்கு தான் எங்களோட மூளை பல விஷயங்களை பற்றி யோசிக்க ஆரம்பிக்கும் இல்லையா? அது மாதிரி பாமினிக்கும் இந்த விஷயம் அவளோட மனசுலேருந்து மறைஞ்சே போச்சு. வளமே மாதிரி கடையிலேருந்து வேலை விட்டு வாரா. அப்பா அன்னைக்கு யார் கூடவோ தோட வேலைக்கு போகிறதா அம்மா சொன்ன மாதிரி ஞாபகம். வரும்போது அப்பா திண்ணையில் உட்கார்ந்துருக்கிறாரு. உட்கார்ந்துருக்கிறத பார்க்கக்குள்ளே விளங்கிருச்சு, அவரோட தோரணையிலேயே ஒரு மாதிரி இருக்கிறாரு, கட்டாயமாக இன்றைக்கி என்னமோ இருக்குது விஷயம் அப்படின்னு. திண்ணையை கடந்து உள்ளுக்கு போக்குள்ளேயும் அப்பாவோட முகத்தை பார்த்தா அப்பா எதுவுமே சொல்லலை. பாமினியும் ஒரு பார்வையை வீசிட்டு உள்ளே போனால் அம்மா முந்தானையால் மூக்கு தொடச்சி தொடச்சிருக்கிறது கண்டுட்டா. அப்போ ஏதோ சண்டை நடந்திருக்கு, ஒன்று தம்பிங்க பிரச்சனை இருக்கலாம், இல்லாட்டி அப்பாவோட தான் காசு பிரச்சனை இருக்கலாம்னு நினச்சா. இவன் நினச்சதுக்கு மற்ற விதமாக அப்பா குடிச்சிட்டு வந்திருந்தார். தோட்ட வேலைக்கு போயிட்டு நூற்றி ஐம்பது ரூபா சம்பாதிச்சா அதில் நூறுரூவாய்க்கு குடிச்சிட்டு வந்திருக்காரு. ஐம்பது ரூபா காசை கொண்டு வந்து முட்டை ஆம்லெட் பண்ணி கேட்குறாருன்னு அம்மா குறப்படுறா. இதில் யாரு மேலே குத்தம் யாரு மேலே சரின்னு சொல்கிறதுக்கே தெரியாமக்கே பாமினி எதுவுமே பேசாமல் அந்த இடத்த விட்டு ஓரமாகிட்டா. இப்படியே சண்டை நடக்குது விடிய விடிய. பாமினியும் தூங்கணும் தூங்கணும்னு நினைக்கிறா. காலையில் வேலைக்கு போகணும், நிறைய வேலை இருக்குது, காலையில் போகணும்னு நினைக்கிறா. ஆனால் வீட்டில் தூங்கவே முடியலை. அம்மா அப்பா சண்டையும் முடிஞ்ச பாடே இல்லை. திண்ணையில் அப்பா படுத்திருந்தாலும் அம்மா மற்ற பக்கம் திண்ணையில் உட்காந்துக்கிட்டு அப்பாவை வஞ்சிக்கிட்டே இருந்தாங்க. பாமினியும் அவள் அன்னைக்கு உடுத்திட்டு வந்திருந்த உடுப்பை கழுவி காய போட்டிருந்தா. எதிர்பார்க்காம கே ரெண்டு பேரையும் சண்டையில் அந்த உடுப்பு காய போட்டிருந்த கொடி அப்படி அறுத்து அப்பா வீசுகிறாரு. பாமினி அடுத்த நாள் உடுத்துட்டு போக வேண்டிய உடுப்பும் சேர்த்து சேத்துல விழுந்து ஒரு கம்பில் மாட்டி கிழிஞ்சு போகுது. காலையில் பாமினி எழும்பினா. இதெல்லாம் நைட்டில் எத்தனை மணிக்கு நடந்துருச்சுன்றதே பாமினிக்கு தெரியலை. அவளால் யோசித்து யோசிச்சு தாங்க இல்லாத அளவுக்கு கண்ணு சந்து தூங்கிட்டா போல். காலையில் எழும்பி வளமே மாதிரி முகம் கழுவி தேத்தண்ணி குடிச்சிட்டு போகிறதுக்கு ட்ரெஸ் பண்ணி உடுப்பெல்லாம் தேடக்கூட தான் அவள் அதிர்ச்சி ஆகிறா. அவள் அடுத்த நாள் கொடுத்துட்டு போகிறதுக்காக கழுவி துவைச்சிருந்த உடுப்பு ஒரே ஒரு உடுப்பு தான் இருக்குது அவளுக்கு. ஒரு சாரி கட்டுவா, சாரியாவது மாற்றி மாற்றி கட்டிக்கிறதுக்கு நாலஞ்சு பேர் கொடுத்துருந்தாங்க. அதுக்கு போட்டு ரவிக்க இருக்கு இல்லையா, அது ஒரே ஒரு ரவிக்கை தான், அது கிழிஞ்சு போயிடுச்சு. அப்பா நேற்று கோவத்தில் செஞ்ச வேலை இன்றைக்கி இவளுக்கு கடைக்கு போக முடியலை. கடைக்கு போக முடியலை, முதலாளிக்கு லீவ் சொல்லிக்கலாம்ன்றதை விட நம்ம நிலைமையே பெரும்பாடாக இருக்குது. இதை பற்றி கூட யாருமே யோசிக்க மாட்டாங்களா? ஏன் இப்படி முட்டாள்தனமாக நடந்துக்கிறாங்க? இவங்களுக்கெல்லாம் என்றைக்கு அறிவு வரும் அப்படின்றது தெரியாமல் அவளோட பாவனைக்காக வச்சிருந்த அந்த குட்டி கைபேசி அதை எடுத்துட்டு பின்பக்கமாக போயிட்டு முதலாளிக்கு தகவல் சொல்கிறா. என்னால் இன்றைக்கி வர முடியலை, கொஞ்சம் உடம்புக்கு முடியலை முதலாளி, மன்னிச்சுக்கிறேங்க, நேரத்தோடு நான் சொல்லலை அப்படின்னு சொல்கிறா. இங்கே நடந்த விஷயமெல்லாம் முதலாளிக்கு சொல்லி சந்தி சிரிக்கணுமா அப்படி. அதோடு அந்த நாள் முடிஞ்சு போகுது. பாமினி கடைக்கு போகாத பற்றி கேட்கவும் இல்லை, தன்னால் தான் போகலைன்றது அப்பாவுக்கு உணர்ற அளவுக்கு அவருக்கு நினைவும் இல்லை. அந்த அளவு போதையில் அவர் திண்ணையில் இரவு படுத்தது காலையில் கண் விழிக்கவே இல்லை. பன்னெண்டு மணி வெயில் சுள்ளுன்னு முகத்துக்கு படவும் எழும்பி உட்காந்துக்கிறாரு. சாரதாவும் ஆயிரம் தான் இருந்தாலும் கட்டின மனைவி இல்லையா, சாப்பாடும் தேத்தனையும் எடுத்துகிட்டு போய் கொடுக்குறா. சாப்பிட்டு முகத்தை கீழே தொங்க போட்டுக்கிட்டே இருக்கிறாரு. அவருக்கு திராணி இல்லை. பாமினியோட முகத்தை எழும்பி பார்க்குற அளவுக்கு அவருக்கு திராணி இல்லை. ரெண்டு பேர்ட்ட முகத்தையும் மாற்றி மாற்றி ஒரு நிமிஷம் பார்த்துட்டு இருந்தது சாரதா, சரி விடு, இது நம்ம தலையெழுத்து, இது என்ன நம்மளுக்கு புதுசாக போன விஷயமா, இந்தா வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ரெண்டு வீட்டை கடந்து வெசர வேகமாக விறுவிறுன்னு போனான். போயிட்டு அந்த வீட்டு கதவை தட்டி ஏதோ கொஞ்ச நேரம் வாசலில் நின்று பேசிகிட்டு இருந்தா. அவள் திண்ணையில் கொஞ்ச நேரம் வெளியே உட்காந்துட்டு இருக்க கொள்ள அந்த கதவை தட்டி உள்ளுக்கு போன மனுஷி வெளியே வந்து சின்ன பையன் ஒன்று கையில் கொடுத்தா. எடுத்துக்கிட்டு வந்து பாமினி கிட்ட கொடுக்குறா. இந்தா சுசிகலாட சாப்பிட்டு வந்த உடுப்பு ரெண்டு எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன், இதை இந்த மாதம் சமாளித்து போட்டுக்க, அடுத்த மாதம் சம்பளம் வந்தால் ரெண்டு சட்டையை தச்சுக்க பாப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. சுசிகலான்னு சொல்கிறவ பாமினியை விட ரெண்டு வருஷம் சின்னவ. போன வாரம் தான் கல்யாணம் கட்டி அவள் மாப்பிள்ளை வீட்டுக்கு டவுன் பக்கம் போயிட்டா. அவளோட உடுப்பு இருந்திருக்கும் போல். அம்மா வந்து வெக்கத்தை விட்டு போய் வாயால் கேட்டுட்டு வந்து கொடுத்துட்டா. ஏன்னா நாளைக்கும் பாமினி கடைக்கு போகலன்னா பொழப்பு சிறப்பாக சிரிச்சிரும் இல்லையா. இதையும் கீழேருந்து மேலே வரைக்கும் பார்த்துட்டு இருந்துட்டு தந்தை பாமினியை பெற்றவர் கீழே குனிஞ்சுக்கிட்டாரு. அப்போ தான் பாமினி வாசலில் நின்ற மாதிரியே தன்னை முடிவை உறக்க சொன்னான். நான் வெளிநாட்டுக்கு போகணுன்னு நினைக்கிறேன்ப்பா. இப்படியே நம்மளுக்கு உடுத்துறதுக்கு உடுப்பு இல்லாமக்கே, மழை பெஞ்சா நனையாமல் இருக்கிறதுக்கு வீடு இல்லாமக்கே, வயிறு நிறைய சாப்பிட்றதுக்கு சாப்பாடு இல்லாமக்கே, இந்த கடையில் மாதம் எட்டாயிரம் சம்பாதிச்சு எத்தனை நாளைக்கு அப்பா என்னால் காப்பாற்ற முடியும்? என் உயிர் இருக்கும் வரைக்கும் உங்கள் யாரையும் நான் கஷ்டத்தில் விட மாட்டேன். என் முடிவுக்கு யாரும் மறுபேச்சு பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து விரைவாக உள்ளே போய்த்துட்டா. சாரதா ஒரு நிமிஷம் அப்படியே உறைந்து போயிருந்தா. கந்தையாட முகத்தில் எந்த விதமான உணர்வும் இல்லாமல் பிசிறடிச்சு போயிருச்சு. இதுக்கு அவருக்கு பதில் சொல்லவே இயலாது இல்லையா? பாமினியோட முடிவுக்கு சாரதாவும் கந்தையாவும் என்ன சொல்ல போகிறாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? கட்டாயமாக நாளைக்கு அத்தியாயத்தையும் கேட்டு பாருங்கள்.